குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆனி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கப் போகுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. கூடவே இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான நிகழ்வு, ஒரு 12 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய நிகழ்வு சிவராஜ யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் ஏற்பட போகுது. இந்த சிவராஜ யோகம் கடகராசிக்கு என்னென்ன நன்மைகளை செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அடுத்ததாக இந்த மாதத்தில் சுக்கிரன் பலம் அடைகிறார். தனக்கு ரொம்ப பிடித்தமான வீடு ரிஷபம். 2 பெண் கிரகங்கள் பலம் அடையக்கூடிய வீடு ரிஷபம். அதில் சுக்கிரன் பலம் அடைகிறார். இதனால கடகத்துக்கு என்னென்ன நன்மைகள் நடக்க காத்திருக்கு, ஸோ இதுதான் அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் பரிகாரங்களோட. முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் கேது இணைவு, ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு 9ஆம் இடத்துல சனீஸ்வரன் பாக்கிய சனியா இருக்காரு, ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன், ராசிக்கு 12ஆம் இடமான அயன சயன போக விரயஸ்தானத்துல சூரியன் குரு புதன். இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் அந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா, ஆனி மாதம் 1ஆம் தேதி 15/6/2025 அன்னைக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி. இந்த மாதம் முழுக்க சூரியன் ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் இருக்க போறாரு. ஆனி மாதம் 8ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்கள் ராசிக்குள்ள வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. 22/6/2025 அன்னைக்கு இந்த புதன் பெயர்ச்சி நடக்குது. புதன் ராசிக்குள்ள வந்துட்டாருனாவே புதன் பலம் அடைகிறார், திக்பலம் ஆகிறாருன்னு அர்த்தம். முழுக்க முழுக்க நல்ல பலம் வாய்ந்த ஒரு அமைப்பில் அந்த கிரகம் வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. கடகராசிக்கு மட்டும்தான் அந்த பலம் பொருந்தும். அடுத்ததா ஆனி மாதம் 15ஆம் தேதி ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வு 29/6/2025 அன்னைக்கு சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி. லாபஸ்தானத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் அடைகிறாரு. ஃபுல் ஸ்ட்ராங்கா உட்கார போறாரு சுக்கிரன் லாபஸ்தானத்துல. நிறைய நிறைய நன்மைகள் காத்துட்டு இருக்கு. ஆனி மாதம் 29ஆம் தேதி 13/7/2025 அன்னைக்கு சனி வக்ரமடையக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி வக்ரமாகிறாரு. சனி வக்ரமாகிறதுனால கடகராசிக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத ஒரு தனி பதிவாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கங்க. அதில் பரிகாரங்களும் இருக்கும், தெளிவாக விளக்கம் நிறைய விஷயங்கள் அதில் பதிவு பண்ணியிருக்கேன். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து அதை எப்படி பார்த்துக்கிடலாம் அப்படிங்கிற விஷயத்தை கூட சொல்லியிருக்கேன், பார்த்துக்குங்க. ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம சொல்லிட்டு வரோம். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் சொல்றது 100க்கு 100 நடந்தே தீரும். தசாபுத்தி அந்தரமாக இல்லாத பட்சத்திலையும் பலன் நடக்கும், பெரிய வாழ்வியல் மாற்றங்களை தராது, அவ்வளோதான். ஆனால் கண்டிப்பாக பலனானது உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து ஏற்ற இறக்கத்தோட நடக்கும், கண்டிப்பாக நடக்காம போறதுக்கு வாய்ப்பு இல்லை. முதல்ல சூரியன். சூரியன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதிங்க. தனம், வாக்கு, குடும்பம், வருமானத்தை சொல்லக்கூடிய கிரகம். உங்களுடைய பேச்சு எப்படி இருக்கு, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். சூரியன் போய் ராசிக்கு 12ஆம் இடத்துல அந்த மாதம் முழுக்க மறையிறார். இப்போ சூரியன் 12ல மறையிறதுனால, 2ஆம் அதிபதி 12ல மறையிறதுனால நிறைய தீமைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது, கண்டிப்பா கிடையாது. இந்த சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கும்போது பயணங்கள் முற்றிலும் தவிர்த்துக்குங்க, அது மட்டும் போதும். முக்கியமாக ஹில் ஸ்டேஷன் ஏறுறது, தொலைதூரம் ஒரு 400-500 கிலோமீட்டருக்கு மேலே பயணம் மேற்கொள்றது, ஸோ இதை மட்டும் தவிர்த்துக்குங்க. மற்றபடி என்னென்னவெல்லாம் நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத ரெகுலராக டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்கள் மூலமாக பொருளாதார ரீதியான உதவிகள் இந்த காலகட்டம் கிடைக்கும். கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்குது, அந்த செலவுகளை சமாளிக்கிறதுக்கு நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும், பொருளாதார உதவிகள். ரெண்டாவது, உங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்குண்டான வாய்ப்புகளை தேடிக்கொள்வீர்கள் இந்த காலகட்டம். அந்த வாய்ப்புகள் அமையும். மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருக்கிறீங்கன்னா அது 2 லட்சமா ஆக்கிறக்கோ இல்லை 1.5 லட்சமா ஆக்கிறதுக்கோ வேற ஏதாவது வழிகள் இருக்கா, சைடில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமா, செகண்ட் ஆப்ஷன் ஏதாவது இருக்கா, அதை தேடி ஓடிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் செகண்ட் ஆப்ஷன், இரண்டாவது வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் அது தருது. ரெண்டாம் அதிபதி 12ல இருந்ததுன்னா வியாபாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் அலைச்சலுக்கு உட்பட்ட வேலையா இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் கூட இந்த ரெண்டாம் அதிபதி 12ல இருக்கும்போது தொழிலை 2 மடங்காக பண்ணுவோம், டெவலப் பண்ணுவோம். ஒரு சின்னதாக ஃப்ரான்சைட் பண்ணுறது, ஒரு இடத்துல கடை இருக்கும், இன்னொரு இடத்துல மறுபடியும் கடையை பார்த்து பிடிச்சி போடலாம் அப்படின்ற ஒரு அமைப்பாகட்டும், தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டம் சொல்கிறது. அப்போ ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம், தொழிலை விரிவுபடுத்துகிறோம், அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஆகுங்க, தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்கும் போது என்ன ஆகுங்க, அலைச்சலை கொடுத்து தான் தீரும். தொழிலை விரிவுபடுத்தணும் சும்மா வெறுங்கையில் முளம் போட முடியுமா? கையில் காசு பணம் வேணும், இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ அது சுப விரயமாக சுப செலவுகளாக மாறுது.
ஸோ அப்போ இது எதுவுமே காசு பணம் போடக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுன்னா தொழில் என்னமே பண்ண முடியாது, விருத்திப்படுத்த முடியாது இல்லையா? ஸோ அப்போ இங்கே செலவுகளை பண்ணுறீங்க, அதனால் உங்களுக்கு தொழில் அமைப்புகள் விருத்தி ஆகுது, வருமானம் ரெட்டிப்பாகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சில நபர்கள் என்னென்ன, ஏன்னா இது இவ்வளோ தூரம் தெளிவாக சொல்கிறேன், சில நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணுமா, ஐயோ ஏதாவது நெகட்டிவாக போச்சா, எப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும் அப்படின்னு சொல்லி போட்டு பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த பயம் போகணும், துணிஞ்சு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், சின்ன லெவலில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுத்துறாது. அதே நேரத்தில் தந்தை வழி உறவுகள்னால தேவையற்ற செலவுகளும் சில நேரங்களில் செலவுகள் இல்லை எதிர்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தந்தை வழி உறவுகள்னால, தந்தை வழி உறவுகள்னால மட்டும் கிடையாது, அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்கள் மூலியமாகவும் சின்ன சின்னதாக எதிர்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போது தந்தை வழி உறவுகள், அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்கள் இவங்ககிட்ட கொஞ்சம் மென்மணி போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது, சரிங்களா? கடகராசி மேக்சிமம் எல்லாத்துக்கிட்டையும் பெரிய பகையெல்லாம் ஏற்படுத்திக்காது, எல்லாத்துக்கும் அனுசரித்து போய்க்கும், எல்லாத்துக்கும் நல்ல வழியாக இருக்கும். ஏன்னா தாய் வீடு இல்லையா, தாய் எப்படியா 10 குழந்தைங்க இருந்தாலும் 10 குழந்தைக்கு ஒரு ஓலை தான் சோறு போடுவாங்க, ஒரு கண்ணுக்கு வேணா ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைக்க மாட்டாங்க. ஸோ அப்படி எல்லாத்தையும் சமமாக பாவிக்கக்கூடிய ராசிகளில் முதன்மையான ராசி கடகம், தாய் வீடு அது. ஸோ அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்கள் இந்த காலகட்டம் இந்த உறவுகள் கிட்ட தேவையில்லாத வம்பு வழக்கு பெருசாக வச்சுக்காம இருந்தால் போதுமானது. ஏன்னா நம்மளை மீறியும் அவங்க நம்மகிட்ட சண்டைக்கு வருவாங்க, நம்மளை சூடு ஏற்றி விடுவாங்க, நம்மளை ஃபைட் பண்ணணும்னு நம்மகிட்ட இருந்து ஏதாவது ஒன்று வாங்கணும் பிடிக்கணும், அதனால் நம்மளை ஏற்றி விட்டு நம்மகிட்ட இருந்து பிடுங்க பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் நடக்கும். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க, போதுமானது. ஓகே, வேற என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்காக எந்த எல்லைக்கும் போவீங்க. இந்த காலகட்டம் சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்கு எந்த எல்லைக்கும் போவீங்க, சொன்னதை காப்பாற்றியே தீருவீங்க கண்டிப்பாக. நல்லா இருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவு பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக சொல்லுது. முக்கியமாக நாவடக்கம் வேணும். இந்த காலகட்டம் யாரும் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க, நான் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன் கமிட்மெண்ட் மட்டும் கொடுக்காம இருங்க, போதுமானது. மற்றபடி பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் குடும்பத்தோட வெளியூர் வெளிமாநிலம் அல்லது வெளி வட்டாரங்களில் கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்கன்னா அவர் திருச்செந்தூர் வந்துட்டு வருவீங்க, தெய்வத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்லை தமிழ்நாட்டு எல்லையிலையோ இல்லை வெளியில் எல்லை நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லை மாநிலங்களில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அது ஏற்படுத்துது. சார் அப்படியெல்லாம் போகிறதுக்குள்ள எங்கிட்ட கையில் காசே இல்லை, நீங்கள் எங்கே போய் கோயிலுக்கு போவாங்க இங்கேன்னு சொல்கிறீங்கன்னா அந்த அதோட பிரசாதம் வீட்டுக்கு வரும். ஸோ அந்த வாய்ப்பாவது இருக்கும், சரிங்களா? கண்டிப்பாக இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கும் இந்த மாதம். ஓகே, வேற என்னென்னவெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, கண்ணு சம்மந்தமான பிரச்சனை பெரியவங்களுக்கு இருந்துட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த கண்ணு சம்மந்தமான பிரச்சனை தீரும். அதாவது இடது கண் பிரச்சனை தீந்துரும், வலது கண் பிரச்சனை ஆரம்பிக்கும் இந்த காலகட்டம்.
அப்போது சிம்பிளாக சொல்ல போனால் டூ வீலர்லாம் போகும்போது நல்லா கிளாஸ் போட்டுக்கோங்க, குப்பை கிப்பை அடிக்காமல் இருக்கிற மாதிரியான கண்ணாடி போட்டுக்கோங்க. நைட் விஷன் கிளாஸ் எல்லாம் யூஸ் பண்ணுங்கள். ஸோ அது முக்கியம். காரில் போகும்போது சைடில் எல்லாம் டோரு ஏற்றி விட்டுருங்க, காற்று உள்ளே வராமல் வென்டிலேஷன் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா நீங்கள் உங்கள் கண்ணை சேஃபாக பார்த்துக்கிறதுக்கு, சரிங்களா? இல்லை ரொம்ப மைனூட்டாக கண்ணையே ஆரி ஒர்க் பண்ணுறதாகட்டும், இல்லை கம்ப்யூட்டரில் டைப்பிங் ப்ரோக்ராமிங் பண்ணுறதாகட்டும், ஒரு 7-8 மணி நேரத்துக்கு மேலே சிஸ்டத்துலேயே உட்காந்துருக்கோம், கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கோம். அவங்களுக்கெல்லாம் வந்து ஐ ஸ்ட்ரெயின் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் அதிகமாகும். ஐ ஸ்ட்ரெயின் ரொம்பவே அதிகமாகும் இந்த காலகட்டம். ஸோ அதை கொஞ்சம் நம்ம குறைச்சிக்கிறதுக்கு ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணுறது, இல்லை ரீடிங் கிளாஸ் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே போயிடுங்க. ஸோ அது நம்மளுக்கு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். வர்ற முன் காப்பதற்கு தானப்பா ஜோசியமே பார்க்குறது. நம்ம நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அதை தெரிஞ்சு என்ன பண்ண போகிறோம்? அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். உன்னிமேல் என்ன எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் ஜோதிடம் பார்க்குறது. முன்னாடியே இதெல்லாம் சொல்லிட்டோம்னா ஓகே, ஆமாம் ஸ்பெக்ஸ் போட்டு சொன்னாங்க போட்டுக்கலாம், ரீடிங் கிளாஸ் அப்படி போயிடும் மைண்டு. ஸோ அதுக்காக தான் சொல்கிறது, பொறுமையாக கேளுங்க. நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது SRII BALA ASTRO TV, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய நம்பர் 7339123436. வரக்கூடிய ஜூன் மாதம் 3ஆம் தேதி இலவச அடிப்படை வகுப்பு ஆரம்பிக்கிறோம். தமிழ் எழுதி படிக்க தெரிஞ்சு ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கிற எல்லாரும் கலந்துக்கலாம். நோ லிமிட், ஆன்லைனில் தான் எடுக்கிறோம், டைம் லிமிட்டும் கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் அப்படி இப்படின்னுலாம் ரொம்ப பயப்பட தேவையில்லை. தந்தை வழி உறவுகளில் கர்மகாரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, அதுவும் வாய்ப்புகள் தான். ஏன் அந்த சூரியன் போய் 12ஆம் இடத்துல இருந்து இத்தனை நன்மைகள் இருக்கே நம்மளுக்கு அப்படின்னு கேட்டால், இதுக்கு பதில் தான் அந்த சிவராஜ யோகம் அப்படிங்கிறது. சிவராஜ யோகம் ஏற்பட்டிருக்குதுங்க கடகராசிக்கு 12ஆம் இடத்துல. சிவராஜ யோகம்னா முதல்ல அது என்னன்னு புரிஞ்சுக்கணும். சிவன் தெய்வம், கிரகத்துல குரு பகவான், ராஜா சூரியன் இல்லையா, கிரகத்துல சூரியன். இப்போ அந்த குருவும் சூரியனும் இணையக்கூடிய அந்த கிரக சேர்க்கைக்கு பேரு தான் சிவராஜயோகம். இணையணும், பார்க்கிறத விட இணையிறது நல்லது. மிதுன ராசியில இப்ப இணையிறது 12 வருஷத்துக்கு ஒருக்காத அது நடக்கும். நெக்ஸ்ட் மறுபடியும் மிதுனத்துல இதே அமைப்பு வேணும்னா மறுபடியும் ஒரு 12 வருஷம் ஆகும் சிவராஜ யோகம் மிதுனத்துல ஏற்படுறதுக்கு. ஸோ அப்படி ஒரு கோல்டன் மூமெண்ட். இதனால என்னென்ன நடக்க காத்திருக்கு நன்மைகள். முதல்ல எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, ஆனி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆனி 8ஆம் தேதி வரை, அதாவது 15/6/2025 22/6/2025 வரைக்கும் உங்களுடைய கடன்ல ஒரு பகுதியை, ஒரு சிறு தொகையை அடையுங்க.
ரெண்டாவது, உங்களுடைய ஒரு நல்ல ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. எவ்வளோ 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 கடன் இருக்குது அப்படிங்கிறத லைனை எழுதுங்க. அதாவது பெரிய கடன்லேருந்து சிறிய கடன் வரைக்கும் டாப் டு பாட்டம் எழுதுங்க. அடுத்த வருஷம் முதல்ல சின்ன சின்ன கடனாக அடைச்சிட்டு வாங்க, சின்ன சின்னதாக அடைச்சிட்டு வாங்க. அடுத்த 12 வருஷத்துக்குள்ளே நீங்கள் கோடிக்கணக்கில் எவ்வளோ கடன் வச்சுருந்தாலும் சரி, மேக்ஸிமம் 12 மாதத்துலேயே அது மாறும். இல்லைன்னா ஒரு 6 வருடத்திற்குள்ளே அது மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படி எதுவும் கிடையாது அப்படின்னாலும் நீங்கள் 12 வருஷத்துக்குள்ளே கோடிக்கணக்கில் கடன் இருந்தாலும் கண்டிப்பாக கோடிக்கணக்கில் இருக்கிற கடன் அடைஞ்சிரும் இந்த 7 நாட்களுக்குள்ளே. அதுக்கு ஒரு சின்ன ஒரு வழிபாடு மட்டும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் எல்லா ராசிக்கும் இந்த அமைப்பு இருக்குமானா எல்லா ராசிக்கும் அந்த அமைப்பு இல்லை. ஒவ்வொரு ராசியிலையும் தனித்தனியாக சொல்லியிருக்கிறேன் அந்த சிவராஜ யோகம் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ட்டு. உங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கு நல்லதொரு ஆப்ஷன் இது, நல்லதொரு ஆப்ஷன். சிம்பிளாக ஆனி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து ஆனி மாதம் 8ஆம் தேதிக்குள்ள சிம்பிளாக ஒரு வழிபாடு. என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா கணபதி வழிபாடு தான். கணபதி வழிபாடு தான். விநாயகர் வீட்டு பக்கத்தாடி இருந்தால் பரவாயில்ல, இல்லை வீட்டுக்குள்ளேயே சின்னதாக ஒரு விக்கிரகம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த 7 நாளாக பூஜை பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி அந்த கடன் எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதை ஒரு பேப்பர் எழுதி அந்த விநாயகர்கிட்ட வச்சுட்டு தினமும் அதுக்கு தீபாரத்தனை ஊதுபத்தி சூடம்லாம் வச்சு டெய்லியும் நட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு ட்ரை ஃப்ரூட்ஸு இல்லைன்னா நட்ஸு வைங்க. ஒரு 7 நாளைக்கு வச்சு வழிபாடு செய்யுங்க. செய்து முடிச்சதுக்கப்புறம் அந்த நகை சாரி அந்த கடன் இருக்குது இல்லைங்களா, அந்த கடன் எழுதி வச்ச பேப்பர் இருக்குது, அது கூட அது கணபதியும் வச்சுட்டு உங்கள் பீரோவுக்குள்ளே ஒரு 20 ரூபா நோட்டு உள்ளே வச்சுட்டு ஒரு பீரோவுக்குள்ளே 20 ரூபா 100 ரூபா எதனாலும் அப்போதைக்கு உங்கள் கையில் எவ்வளோ இருக்கோ அதை வைங்க, நோட்டாக வைங்கன்னா பீரோவுக்குள்ளே வச்சுடுங்க. கண்டிப்பாக எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுடைய கடன் தொகையை பொறுத்து எவ்வளவு வேகமாக அதை அடைக்க முடியுமோ அவ்வளோ வேகமாக அதை அடைஞ்சிரும். நான் சொல்கிறேன் 12 மாதத்தில் நல்லா டிஃப்ரென்ஸ் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்கிறேன். அதே நேரத்தில் இந்த 8 நாட்களுக்குள்ள உங்களுடைய கடனில் ஒரு சிறு தொகையை அடைச்சிடணும். ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு டியூ வந்து ஒரு 13,000 ரூபா மாதம் கட்டணும்னா 13,500, 13,001, கொஞ்சம் ஒரு ரூபாயாவது எக்ஸ்ட்ராவாக கட்டிடுங்க. அந்த ஸ்டெப்பு நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க, அதை தான் முக்கியம். இங்கே பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக 12 மாதத்துக்குள்ளே மிகப்பெரிய சேஞ்சஸ். கடன் அடைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு லாட்டரியில் விழுந்துருக்குது, நிறைய ஷேர் மார்க்கெட்டில் சம்பாரிச்சிருக்காங்க, எதிர்பார்க்காத டைமில் இந்த மாதிரிலாம் நடந்து கடன் அடைஞ்சிருக்குது. போன வருஷம் மிதுன ராசிக்கு இந்த அமைப்பு இருந்தது. அப்புறம் வந்து நான் சேனலில் சொல்லலை, நான் கிளைண்ட்டு கிட்டக்கலன்னு சொன்னேன். நிறைய பேர் பயனடைஞ்சாங்க, நிறைய பேர் பயனடைஞ்சாங்க.
ஸோ இப்போ கடகத்துக்கு ஒரு வாய்ப்பு, சரியாக பயன்படுத்திக்கங்க. ரெண்டாவது என்ன பண்ணலாம்? வேலையே இல்லை சாமி, வேலைக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டோம், ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு இருந்தீங்கன்னா அந்த காலகட்டம் வேலை கிடச்சிரும். நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம், இப்படி ஒரு வேலை நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னு நம்ம என்றைக்கோ அப்ளை பண்ணியிருப்போம், கிடைக்காது, ஓ சரி சும்மா அப்ளை பண்ணி வைப்போம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அதை பண்ணியிருப்போம். பார்த்தா அது நம்மளுக்கு ஆஃபர் லெட்டர் கொடுத்துருவாங்க. என்ன சொல்கிறது, நல்ல வரவேற்பு இருக்கும், அதில் நல்ல வேலை கிடைக்கும், நல்ல பொருளாதார முன்னேற்றத்துக்கு உண்டான வேலை கிடைக்கும், திருப்தியாக இருக்கும். என்ன இந்த வேலை சொந்த ஊரில் கிடையாது, சொந்த ஊரில் கிடையாது, வெளியில். சொந்த ஊரில் கிடைக்காது, வாய்ப்பில்லை, வெளியில் தான் கிடைக்கும். நல்ல சம்பளம் கிடைக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க, ஃபேமிலியவே அங்கே ஷிஃப்ட் பண்ணுற அளவுக்கு டெவலப் ஆகிடுவீங்க. அதில் தந்தையின் பெயரில் உள்ள சொத்துக்கள், அது சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். எனக்கு தெரிஞ்ச பிரச்சனை சரியாக ஆகிடும், வாய்ப்பு இருக்குது. முதல் 8 நாட்களுக்குள்ளே அதுக்குண்டான சரியான வேலையை செய்யும்போது கண்டிப்பாக பிரச்சனை ரெடி ஆகிடும். அப்படி தந்தையின் பேரில் உள்ள சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, தந்தையின் பேரில் உள்ள சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குதுன்னா சிம்பிள், அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு போய் மாரியம்மன் வழிபாடு செய்துட்டு வாங்க. இந்த 8 நாளும் தொடர்ந்து கொஞ்சம் பச்சரிசி சாதம் மாரியம்மனுக்கு சாதம் படைச்சு வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனை ரெடி ஆகிடும். தந்தைக்கு அதிக உடல் தொந்தரவுகள் இருக்குது, சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, எல்லா பிரச்சனையும் இருக்குது அவங்களுக்கு அப்படின்னா இந்த வழிபாடை யார் கடகராசி அல்லது கடகலக்கணமாக இருக்கீங்களோ அவங்க அவங்க தந்தைக்காக இந்த வழிபாடை செய்யணும். மாரியம்மனை வழிபாடு செய்யும்போது தந்தையினுடைய சொத்து மட்டும் இல்லை, தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் மேன்மை அடைகிறது. 10 வருஷம் தெய்வத்தால் ஆகாதனும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி கடவுள் அப்படிங்கிறவர் வந்து என்னென்னா நம்மளுடைய எண்ணம் தான், நம்மளுடைய சிந்தனைகள் தான். அந்த சிந்தனைகளை நம்மளுக்கு கூட உருவாக்குறதும் அதை செயல்படுத்த வைக்கிறதும் தெய்வத்தினுடைய சக்தி தான். அது எண்ணங்களுக்கு உருவம் கிடையாது, தெய்வத்துக்கு உருவம் கிடையாது இல்லையா? எல்லா பக்கமும் தெய்வம் இருக்குது, எல்லா பக்கமும் இறை சக்தி இருக்குது. சரி, ஓகே, என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, கடவுளா டாக்டரால் முடியல, கை விரிச்சிட்டாங்க, என்னால் காப்பாற்ற முடியாது, இது வீட்டில் வச்சுக்கோங்க, எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம், மேக்ஸிமம் 3 months அப்படின்ட்டாங்க. கரெக்டாக அந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்புகள் வந்தது. ஜாதகம் பார்த்தாங்க இந்த மாதிரி இருக்குன்னு, இந்த வழிபாடை மட்டும் பண்ணுங்க சாமி அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் ஆச்சு சொல்லி, இப்போ வரைக்கும் மகனும் தந்தையும் நல்ல ஆரோக்கியத்தை நல்லபடியாக இருக்காங்க. 7லேருந்து 8 வருஷத்துக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன்.
17, 18 டைமில் பார்த்தது. அவங்களுடைய லைஃப் ஸ்பேனை 7-8 வருஷம் அதிகப்படுத்தியிருக்குது இந்த வழிபாடு. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தை அப்படி சரி பண்ணிட்டு. கடவுள் அப்படிங்கிற ஒரு டாக்டர் கிடையாது, நம்ம எண்ணம் தான். ஸோ அந்த நம்பிக்கை தான். ஸோ அதை நம்பி செஞ்சாங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. அதே போல் உங்களுடைய தந்தையாருக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. கண்டிப்பாக அவங்களுடைய ஹெல்த்து, சொத்து பத்து சம்மந்தமான விஷயங்கள் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உறுதியாக சிவராஜ யோகத்தை சரியாக பயன்படுத்துங்க. ஓகே, இப்போ புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தை பார்ப்போம். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு 3, 12க்கு அதிபதி, ராசிக்குள்ளேயே வரப்போகிறார். ராசிக்குள்ளே புதன் திக்பலம். ஆனி 8ஆம் தேதியிலேருந்து ஆனி 29ஆம் தேதி வரைக்கும் தனியாக நின்று ஜெயிப்பீங்க, கூட்டு ஆகாது. நல்லா புரிஞ்சுங்க, தனியாக நின்று ஜெயிப்பீங்க, கூட்டாகாது. நிறைய நிறைய மாற்றங்களை செய்ய போகிறீங்க. கணவன் மனைவிக்குள்ளே நல்ல அந்யோன்யத்தை ஏற்படுத்துது. கணவன் மனைவிக்குள்ளே எப்படிங்க உடல் ரீதியாக அந்த ஈர்ப்பு அப்படிங்கிறது அதிகரிக்குது. என்ன சண்டை சச்சரவு இருந்தாலும் ரெண்டு பேரும் பார்த்து பேசுனா சரியாயிடுவாங்க. காலையில் சண்டை கட்டுவாங்க, பயங்கரமாக இருக்கும். நைட்டு வந்து பார்த்தா ஒன்று சேர்ந்துருவாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் கணவனுக்கு மனைவி தேவையினும் மனைவிக்கு கணவன் தேவையினும் அந்த என்ன சொல்கிறது, அந்த விஷயத்தை உணர வச்சிடுது. ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக ஆகிடுவீங்க நீங்கள். இது கணவன் மனைவி உறவுல மட்டும் கிடையாது, பார்ட்னர்ஷிப்லேயும் சரி, சொந்த பந்தங்கள்கிட்டையும் சரி. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு. ஆனால் நான் சொன்ன முன்னாடியே சொன்ன மாதிரி தந்தைகிட்டையும் அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்டையும் கொஞ்சம் பெண்ட் பண்ணி போகிறது நல்லது. அவங்ககிட்ட தான் நம்ம ஈகோவை காட்டுவோம். ஸோ அந்த அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, வாக்கு கொடுக்காதீங்க, அவ்வளோதான். ஸோ ரொம்ப பெட்டரான ஒரு பயிற்சி தான் புதனுடைய பயிற்சி. காது மூக்கு தொண்டை சம்மந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், பத்திர சம்மந்தமான பிரச்சனைகள் நீங்கும், ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். ஸோ எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருக்குது. முக்கியமாக பிளானிங் பக்காவாக இருக்கும் இந்த காலகட்டம். அடுத்தடுத்தெல்லாம் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு யோசனை இருக்கும். அந்த பிளானிங் பக்காவாக இருக்கும். நீங்கள் பிளான் பண்ணுறது மட்டும் இல்லாமல் செயல்லையும் அதை காட்டுவீங்க. 3 கூடிய ஒரு ராசியில் இருக்கார், செயல்லையும் கெட்டிக்காரனாக இருப்பீங்க. சுறுசுறுப்பாக துரு துரு துருன்னு இருப்பீங்க. எவ்வளோ வயசானாலும் அந்த எனர்ஜியை உங்ககிட்ட பார்க்க முடியும். உங்களுடைய இளமை திரும்பக்கூடிய காலம். எங்கே தெரிவிங்க, வயசான மாதிரியே தெரியாது. உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய ஆர்வம் எல்லாமே அந்த மாதிரி இருக்கும். புதன் ராசிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் வெகுவான மன திருப்தி கடகராசிக்கு உண்டாகும் கண்டிப்பாக, உறுதியாக. அடுத்து ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் உச்சம் அடைகிறார், சாரி ஆட்சி அடைகிறார் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல. ஆனால் அவர் பாதகாதிபதிங்க.
அப்போ வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் இது எல்லாம் உங்களுக்கு ஃபேவராக மாறப்போகுது. ஆனி மாதம் 15, அதாவது ஜூன் கடைசியில், ஜூன் 29லேருந்து வீடு, வண்டி, வாகனம் சொந்தமாக எல்லாமே ரெடியாக போகுது. தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் மேன்மையடைய போகுது. உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. வீடு வாங்க, விற்க, அந்த வீடு சம்மந்தமாக, நிலம் சம்மந்தமாக, வாகனம் சம்மந்தம் எதுனாலும் உங்களுக்கு ஃபேவர், எதுனாலும் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக நடக்க காத்திருக்கு. அதே நேரத்தில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, பெண்கள் மூலமாக மிகப்பெரிய ஆதாயம், பொருளாதார ரீதியான உதவிகள் கிடைக்க போகுது. இந்த காலகட்டம் ஷேர் மார்க்கெட்டில் லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் பண்ணுங்கள். ஆனி மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே அந்த ஷேர் மார்க்கெட் சம்மந்தமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ், நல்ல ஒரு வாய்ப்பு நல்லா இருக்க போது. நல்ல லாபத்தை அது கொடுக்கும். நல்ல லாபம் கொடுக்கும் அப்படின்னு சொன்னது நிஃப்டிலையும் இன்ட்ராடேலையும் காசை போட்டு வரல வரல வரலான்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நான் சொன்னது லாங் டைம் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பை சொல்லுது சுக்கிரன். எகர் அந்த சுக்கிரன் மறுபடியும் ரிஷபத்துக்கு வர்றதுக்குள்ளே நீங்கள் நல்ல ப்ராஃபிட் பார்த்துருவீங்க அதில் உறுதியாக. ஸோ அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. அப்போ சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால லாபங்கள் நம்ம நினச்சதோட அதிகமாக இருக்கும். அதிகமாக ஆசைப்படாத வரைக்கும் அதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல லாபமே கிடைக்கும். சிம்பிளாக ஒரு சின்ன விஷயத்தை செய்து போட்டு பெரியதாக ஆசைப்பட்டீங்கன்னா தான் உங்களுக்கு பாதிப்பு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மற்றபடி எண்ணிய காரியங்கள் எண்ணியபடியே நடந்திருக்கக்கூடிய அற்புதமான மாதம் இது. அதுவும் கடைசி 2 வாரமெல்லாம் கடகத்தை கையிலேயே பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக திருப்தியாக இருப்பீங்க. நிறைய நன்மைகள் உண்டு உங்களுக்கு. நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம், சின்ன சின்ன நெகட்டிவ் பார்த்துட்டோம் இல்லையா? நெகட்டிவ்க்கு என்ன வழிபாடு, அதை எப்படி சரி செய்துக்கிறது? கடகராசிக்கு சிம்பிளாக ஒன்றும் இல்லைங்க. அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போங்க. முருகனுக்கு கொஞ்சம் திருநீர் வாங்கி கொடுங்க, 2 நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. செவ்வாய்க்கிழமை நாள் பண்ணுங்க, போதுமானது. இல்லைன்னா பிறந்த கிழமை பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு அந்த வழிபாடை செய்யுங்க, போதுமானது. ரொம்ப ரொம்ப திருப்திகரமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.